ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம Tntet exam and S G T எக்ஸாமுக்கான preparation பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த லிஸ்ட்டில் இப்போ பார்க்க போகிறது வந்து சோசியல் சயின்ஸில் உள்ள டாபிக் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் வந்து ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து சேவ் பண்ணியிருக்கிறோம். பிடிஎஃப் வேணும்னா நம்மளோட மெயிலுக்கு வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயுமே பின் பண்ணுறேன், நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போகிறது வந்துட்டு ஏழாம் வகுப்பு. நம்ம வந்து varalaru ஃபுல்லாக முடிச்சிட்டோம். Term one term two ஃபுல்லாக முடிச்சிட்டோம். term three ல வந்து puviyiyal வந்து டாபிக் பார்த்துட்ருக்கோம். பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட கண்டினியூஷன் வந்து இப்போ தொடர்ச்சியாக வரப்போகுது. என்னென்னு பார்த்தோம்னா, கண்டங்களை ஆராய்தல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா, நில வரைபடத்தை கண்டறிதல், இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற அந்த மூன்று டாபிக் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் பார்ட் ஒன் வீடியோவில் வந்து பாஸ்ட்டு டூ இதுலேருந்து முக்கியமான ஒன் வேர்டு பார்த்துட்டோம். இப்போ அடுத்து மீதி உள்ளதை வந்து பார்க்க போகிறோம். நாற்பத்தி ஒன்றாவது ஒன் வேர்டு இது ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். நம்மளோட வீடியோவில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து சேவ் பண்ணியிருக்கிறோம், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கொஸ்டின் நம்பர், ஆரம்ப காலங்களில் காகித தோல், அதாவது விலங்குகளின் தோல், பாப்ரெஸ் துணிகள், ஈரநிலம் மற்றும் களிமண் பலகைகள் ஆகியவற்றிலிருந்து டேஸ் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டன அப்படின்னா நில வரைபடம் அப்படிங்கிறது வந்து தயாரிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கொஸ்டின், நில வரைபடங்களோட வகைகள் பார்க்குறோம். இந்த நில வரைபடங்கள் அப்படிங்கிறத வந்து இரண்டு மெயின் பார்ட்டாக பிரிக்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து பிரிவுகள் வந்து மாறுபடுது. நில வரைபடங்கள் அப்படிங்கிறது வந்து அளவின் அடிப்படையில் மற்றும் கருத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. அடுத்து பெரிய அளவை வரைபடம், சிறிய அளவை வரைபடம் சொல்லி இரண்டு பிரிவுகளாக வருது. இந்த பெரிய அளவை வரைபடம் அப்படிங்கிறதுக்கு கீழே பல பிரிவுகள் வருது. சிறிய அளவை வரைபடம் அப்படிங்கிறது கீழே நிறையா பிரிவுகள் வருது. கருத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இயற்கை, கலாச்சார அமைப்பு அப்படின்னு இரண்டு பிரிவுகள் வருது. இதுக்கு உள்ளேயுமே சப் டாபிக் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான அதை பார்த்துடலாம். நில வரைபடங்கள் வந்து அளவையின் அடிப்படையில், கருத்தின் அடிப்படையில் இரண்டு பகுதியாக பிரிச்சுட்டாங்க. அளவையின் அடிப்படையில் பார்த்தோம்னா பெரிய அளவை வரைபடம், சிறிய அளவை வரைபடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட கருத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இயற்கை அமைப்பு, கலாச்சார அமைப்புன்னு சொல்லி இரண்டு பிரிவுகளை உள்ளடக்கியதாக காணப்படுது. இப்போ வந்துட்டு இதுல இருந்து சப் டாபிக் பார்த்துடலாம். பெரிய அளவை நிறைபடங்கள், நில வரைபடம் அப்படிங்கிறது வந்துட்டு உள்ள வந்து என்னென்ன இதாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்குள்ள வந்து இரண்டு பிரிவுகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. நில அளவை படங்கள், தள வரைபடம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நில அளவை படங்கள் அப்படின்னா எதை மென்ஷன் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா கிராமங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் அந்த வரைபடங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. அதாவது அங்கே இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், அதோட மெஷர்மெண்ட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து நிலம் மற்றும் வீடு இருப்பிடம் குறித்து விளக்குகிறது. இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா நிலம் மற்றும் வீடோட அமைவிடத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக நில வரைபடம் வந்து நில அளவை படங்கள் வந்து அமையுதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து தள வரைபடம் அப்படின்னு பார்த்தோம்னா சிறிய பரப்பளவு குறித்து அதிக விவரங்களை தரக்கூடியதாக வந்து இந்த தள வரைபடம் அப்படிங்கிறது வந்து காணப்படுது. இவை இந்தியாவின் நில ஆய்வு மையத்தால் தயாரிக்கப்படுகிறது. அதாவது சர்வே ஆஃப் இந்தியா மூலம் வந்து இது வந்து தயாரிக்கப்படுதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது வந்து பெரிய அளவை தள வரைபடம் அப்படிங்கிறதுல உள்ள இரண்டு பிரிவுகள்.
அடுத்து இரண்டாவது பிரிவான சிறிய அளவை வரைபடங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பார்த்தோம்னா இதில் இரண்டு வகையாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து சுவர் வரைபடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சுவர் வரைபடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வகுப்பறையில் வந்து மாணவர்களுக்கும் மற்றும் அலுவலகங்களிலும் பயன்படுத்தக்கூடிய வரைபடம் வந்து சுவர் வரைபடம் சொல்லி அழைக்கப்படுது. அதே இது நில வரைபட நூல் அப்படின்னு பார்த்தோம்னா பல வகையான நிலை வரைபடங்களின் தொகுப்பு புத்தகமாகும் சொல்லி குறிப்பிட்றாங்க. எல்லா வகையான நில வரைபடங்களும் அடங்கிய ஒரு புத்தகமாக காணப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அப்போ நில வரைபடம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கலாம். நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் என்பது கார்டோகிராஃபி என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. டேஸ் என்பது நில வரைபடம், அதாவது கார்டே அப்படிங்கிறது வந்து நில வரைபடம் சொல்லி அழைக்கப்படுது. கிராஃபிக் என்பது வரைதல், அதாவது கிராஃபிக் அப்படின்னா கார்டோகிராஃபின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கான மீனிங் கொடுத்துருக்காங்க. கார்டே அப்படிங்கிறது நிலை வரைபடம் அப்படிங்கிற பொருள்படும். கிராஃபிக் என்பது வரைதல் அப்படிங்கிற பொருள்படும். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், நில வரைபடத்தை வரைந்து உருவாக்க வர எப்படி குறிப்பிடுவாங்க, எந்த பெயரால் அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கார்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லி அழைக்கின்றாங்க. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நில வரைபட நூலின் வகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நான்கு வகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளி நில வரைபட நூல், மேம்படுத்தப்பட்ட நில வரைபட நூல், பிராந்திய நில வரைபட நூல், தேசிய நில வரைபட நூல் அப்படின்னு சொல்லி நான்கு வகையாக வந்து நிலை வரைபட நில வரைபட நூலோட வகைகளாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தது அளவின் அடிப்படையில் வச்சு பெரிய அளவை சிறிய அளவை வரைபடம் சொல்லி இரண்டு பிரிவுகள் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது கருத்தோட அடிப்படையில் வச்சு இரண்டு பிரிவுகள் பார்த்தோம் இல்லையா. ஒன்று வந்து இயற்கை அமைப்பு நில வரைபடம், இன்னொன்று வந்து கலாச்சாரம் அப்படிங்கிற அமைப்பை வச்சு நில வரைபடம் சொல்லி பார்த்தோம் இல்லையா. இப்போ இயற்கை அமைப்போட நில வரைபடங்கள் பற்றிய வகைகள் பார்த்தலாம். நிலத்தோற்ற வரைபடம், புவியியல் வரைபடம், காலநிலை வரைபடங்கள், மண் நிலை வரைபடங்கள் அப்படின்னு சொல்லி நான்கு பிரிவுகளை உள்ளடக்கியதாக இயற்கை அமைப்பு காணப்படுது. அடுத்து ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், கலாச்சார நில வரைபடங்கள் அப்படிங்கிற இரண்டாவது பிரிவை பார்க்குறோம். அரசியல் நில வரைபடம், மக்கள் தொகை நில வரைபடங்கள், பொருளாதார நில வரைபடங்கள், போக்குவரத்து நில வரைபடங்கள், கருத்து நில வரைபடங்கள் அப்படின்னு சொல்லி கலாச்சார நில வரைபடங்கள் வந்துட்டு ஒரு ஐந்து வகையாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து நில வரைபட கூறுகள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன கூறுகள் வந்து காணப்படுதுன்னு பார்த்தோம்னா தலைப்பு, திசைகள், அளவை, குறிப்பு அல்லது சின்னங்களின் விளக்கம். அதாவது குறிப்பு அல்லது சின்னங்களின் விளக்கம்னு பார்த்தோம்னா ஒரு இப்போ ஆறு, மலை, ஏரி இதெல்லாம் ஒரு இந்தியா மேப் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்துட்டு மலைகள் அப்படின்னா அதுக்கு ஒரு கலரில் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. கடல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வந்து நீல கலரில் பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க இல்லையா. காடுகள் அப்படின்னா பச்சை கலர் இந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி சின்னங்கள் மூலம் வந்து விளக்குறதை வந்து குறிப்பிடுதாங்க. அதுக்கானது வந்துட்டு தனியாக ஒரு இதில் கொடுக்குறேன், என்னென்ன சிம்பிள் வந்து எதை எதை அந்த விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதையும் பார்க்கலாம். பொதுவாக வரைபடங்கள் டேஸ் நோக்கிய நிலையில் வரையப்படுகிறது. வரைபடங்கள் பார்த்தோம்னா வடக்கு நோக்கிய நிலையில தான் வரையப்படுது. வடக்கு அப்படிங்கிற திசையை வந்து நம்ம எப்படி மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா எண் அப்படிங்கிற எழுத்தால் குறிப்பிடுறோம். அடுத்து ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின், டேஸ் என்பது நில வரைபடத்தில் வேறுபட்ட இயற்கை மற்றும் கலாச்சார அம்சங்களை காட்ட பயன்படுத்தப்பட்ட சின்னங்கள் மற்றும் குறியீடுகளை குறித்து விளக்குவதாகும் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பு இந்த இருக்குல்லையா, அந்த குறிப்பு தான். இப்போ அதுக்கானதை பார்த்துடலாம். முக்கியமான இது, இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நிறங்கள் வந்து அதோட அமைப்புகள் எதை வெளிப்படுத்துது. இப்போ ஒரு மேப் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வெள்ளை நிறம் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, புள்ளி ஏதோ ஒன்று வச்சு காட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அப்போ பனி வந்து இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மஞ்சள் கலரில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அது விவசாய நிலம் சொல்லி அர்த்தம். அடுத்து பச்சை கலரில் இருந்துச்சுன்னா காடுகள். நீலம் அப்படின்னா நீர்நிலைகள், பெருங்கடல், கடல், ஆறுகள் இது எல்லாமே நீல நிறங்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து பழுப்பு நிறத்தில் இருந்துச்சுன்னா மலை, குன்று மற்றும் சம உயரக்கோடுகள் எல்லாமே காணப்படும் சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து சிவப்பு கலரில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா குடியிருப்பு பகுதிகள், சாலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து கருப்பு பகுதி கருப்பு கலராக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரயில் பாதையை வந்து குறிக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், இயற்கை இடர்களை டேஸ் மற்றும் டேஸ் இடர்கள் என இரு வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னா புவியியல், உயிரியல் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், டேஸ் மே இரண்டு மற்றும் மூன்று தேதியில் அதிக திசை வேகத்துடன் வீசிய புழுதி புயல் வட இந்தியாவின் ஒரு பகுதியை தாக்கியது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், இரண்டாயிரத்தி நாலில் சுனாமிக்கு பிறகு தமிழகத்தை தாக்கிய மிக மோசமான புயல் அப்படின்னு பார்த்தோம்னா கஜா புயலை வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சுனாமி என்ற சொல் டேஸ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஜப்பானிய சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சு அப்படி என்பது துறைமுகம் என்றும் நாமி என்பது அலைகள் எனவும் பொருள்படும் சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து அறுபதாவது கொஸ்டின், உயர் அழுத்தத்தால் சூழப்பட்ட குறைவழுத்த பகுதியில் உருவாக்கும் காற்று டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா புயல். அறுபத்தி ஓராவது கொஸ்டின், பேரழிவின் விளைவுகளை தணிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட நடவடிக்கைகள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா பேரழிவு மேலாண்மை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்து அறுபத்தி இரண்டாவது கொஸ்டின், பேரிடர் மேலாண்மையின் நிலைகள் டேஸ் படிநிலைகளை கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு படிநிலைகளை கொண்டு காணப்படுது. அடுத்து அறுபத்தி மூன்றாவது கொஸ்டின், பேரிடருக்கு முன் ஆபத்தை குறைக்கும் நிலை. கிட்டத்தட்ட அந்த ஆறு படிநிலைகள் பார்த்தோம் இல்லையா, அந்த ஆறு படிநிலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த ஆறு படிநிலைகள் வந்து மூன்று மூன்று வகையாக பிரிச்சிருக்கு. அதாவது இரண்டு பிரிவுகளாக பிரித்து அதுக்குள்ளே மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. பேரிடருக்கு முன் ஆபத்தை குறைக்கும் நிலைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா தயார் நிலை, மட்டுப்படுத்துதல், கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிற இந்த மூன்றும் இடம்பெறுது. அடுத்து பேரிடருக்கு பின் மீட்டெடுத்தல் நிலைன்னு பார்த்தோம்னா துலங்கல், மீட்டல், முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இடம்பெறுது. அடுத்து இந்தியாவின் எச்சரிக்கை மையங்கள்னு பார்த்தோம்னா அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை டிஎஸ்டி, விண்வெளித்துறை டிஓஎஸ் மற்றும் அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வு மன்றம் சிஎஸ்ஐஆர் ஆய்வகங்கள் இந்திய பெருங்கடலில் சுனாமி புயல் எழுச்சி எச்சரிக்கை மையங்களை அமைத்துள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
அடுத்து அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் டேஸ் என சுருக்கமாக அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா டி சாரி என்டிஎம்ஏ, அதாவது உள்துறை அமைச்சகத்தின் நிறுவனம் வந்து காணப்படுது என்டிஎம்ஏ. அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், டேஸ் தேதி இந்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் மூலம் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் என்டிஎம்ஏ உருவாக்கப்பட்டது பார்த்தோம்னா டிசம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஐந்து. அடுத்து அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், தமிழ்நாடு பேரிடர் மறுமொழி படை என்பது எண்பது போலீஸ் தனிப்படையுடன் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. மாநில பேரிடர் மேலாண்மை திட்டம் டேஸ் முன்னோக்கு திட்டமானது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையால் தயாரிக்கப்பட்டு உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டு டு இரண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க, ஆல்ரெடி மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். புவி அதிர்ச்சி அப்படின்னா பிளவு, சூறாவளி அப்படின்னா புயலின் கண், சுனாமி ராட்சத அலைகள், தொழிற்சாலை விபத்து, கவனமின்மை, வறட்சி, சமமற்ற மழை. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா seventh standard social social சயின்ஸில் பார்த்தோம்னா term three ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இனிமேல் அடுத்து வந்துட்டு இது வந்து புவியியல் முடிச்சிருக்கிறோம் term three வந்து. அடுத்து வந்து நம்ம குடிமையியல் இருக்குது, பொருளியல் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.